அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தரப்பிலிருந்தும் ஆதரவு பெருகும் Vijay அவர்களுக்கு. Vijay அவர்கள் பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். இதன் பின்பு படிப்படியாக தான் ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டும் நடித்துவிட்டு மக்கள் சேவையை செய்ய விரும்புகிறேன், அதன் பின்பு படத்தில் நடிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது Vijay அவர்கள் தனது கட்சிக்கான கொடியை அறிமுகம் செய்துள்ளார். இந்த கொடியை வைத்தே பல அரசியல்கள் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக Vijay அவர்களினுடைய கட்சி கொடியை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாத பலர், இது ஸ்பெயின் நாட்டு கொடி, ஈழத்தமிழர்களின் கொடி, உயர்ஜாதி வகுப்பினரினுடைய கொடி, அதில் இடம்பெற்றுள்ள யானையானது பகுஜன் சமாஜ் கட்சியின் சின்னம், கேரள மாநில அரசின் சின்னம் என பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இருப்பினும் கூட Vijay அவர்களினுடைய கட்சி கொடியையும் அவரது கொள்கை பாடல்களையும் ஏற்றுக்கொண்டவர்களும் தமிழகத்தில் இல்லாமல் இல்லை. குறிப்பாக விமர்சனத்தை தாண்டி அதை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் அதிகம் என்றால் மிகை ஆகாது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பிரபல நடிகர்கள் Vijay கட்சியில் சேர துடித்து வருகிறார்கள். அதேபோன்று அரசியல்வாதிகளும் குறிப்பாக திமுக, அதிமுகவிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், வெளியேறியவர்கள் என பலர் Vijay கட்சியில் சேர துடித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு காலத்தில் எம்ஜிஆர் தமிழக அரசியலின் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தார். இதன் பின்பு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட போது விஜயகாந்த் அவர்கள் துணிச்சலாக அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தினார். எம்ஜிஆர் ஆளும் கட்சியாகவும் முதலமைச்சராகவும் மாறியிருந்தார். அதே சமயத்தில் விஜயகாந்த் அவர்களின் கட்சிக்கு எதிர்க்கட்சி வரிசை கிடைத்தது. அதன் பின்பு அவரது உடல் நல குறைவின் காரணமாக அவரால் மீண்டும் அரசியலில் ஜொலிக்க முடியவில்லை. தற்பொழுது Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்துள்ளார். Vijay அவர்களினுடைய அரசியல் எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்தாலும் கூட Vijay அவர்கள் அரசியலில் சாதிப்பார் என்பதே பலரது கூற்றாக இருந்து வருகிறது. மேலும் Vijay அவர்களினுடைய தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இதுவரையிலும் 1 கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளார்கள். இது தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் 3வது பெரிய கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. தமிழகத்தில் இன்றைய சூழ்நிலையில் பல கட்சிகள் இருந்தாலும் கூட அதிமுகவிற்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். அதேபோன்று திமுகவிற்கும் 1 கோடிக்கும் அதிகமான தொண்டர்கள் உள்ளார்கள். இந்த இடங்களை கடந்து தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகமும் 1 கோடி தொண்டர்களை நெருங்கியுள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது Vijay அவர்களினுடைய கட்சி அதிமுக, திமுக என்ற இரு கட்சிகளுக்கும் அடுத்த இடத்தில் வந்துள்ளது. எத்தனை கட்சிகள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட Vijay அவர்களினுடைய கட்சி இப்பொழுதுதான் புதியதாக தொடங்கப்பட்டுள்ளது. அவரது முதல் தேர்தலுக்கு பின்புதான் Vijay அவர்களினுடைய அரசியல் கட்சியினுடைய நிலை தெரிய வரும். எத்தனை தொண்டர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டாலும் கூட எவ்வளவு வாக்கை தேர்தல் அரசியலில் Vijay அவர்கள் பெறுகிறார் என்பதை வைத்துத்தான் Vijay அவர்களினுடைய அரசியல் நிலைப்பாட்டை மற்றவர்கள் யூகிப்பார்கள், கணிப்பார்கள். இது வருங்காலங்களில் தெரிய வரும் என்றாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் பல நடிகர்கள், நடிகைகள் Vijay அவர்களினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அது மிக விரைவில் நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.